நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகன். இப்போ எவ்வளோ பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அட என்னையா இதே தான் சொல்லின்னு இருக்கிறாரு, எப்போ பாரு 3 6 8 12ஆம் இடம் அதுதான் சொல்லின்னு இருக்கிறாரு அப்படின்னா கேட்கலாம். இருந்தாலும் இதில் எவ்வளவோ மகத்துவம் இருக்குது. எப்படின்னா என்னை கேட்குறாங்க எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின் இதுதான், ஐயா நான் கோட்டீஸ்வரன் ஆகணா, நான் லட்சபதி ஆகணும், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் போச்சு, நான் கோட்டீஸ்வரன் ஆகணா, அதை பாருங்க சொல்லுங்க எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். எப்படின்னா ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக லக்னத்துக்கு 3 6 8 12 கூடியவன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது லக்னத்துக்கு 2 கூடியவன் சேர்ந்தா புஷ்கல யோகம்ன்றோம். அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ சப்போஸ் லக்னம் ரிஷப லக்னம், லக்னத்துக்கும் இந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன், 2 கூடியவன் புதன் சேர்ந்து இருந்தால், அதாவது புதன் இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல சுக்கிரன் புதன் இருந்தாலும் புஷ்கல யோகம் பிரமாதமாக வருவாங்க. பாயிண்ட்டு. அது உண்மை, மறுக்கிறதுக்கு முடியாது. இந்த லக்னமே வைக்கிறேன், சொல்கிறேன் எக்ஸாம்பிள். இந்த லக்னமே வைக்கிறப்போ இந்த லக்னத்துக்கு 6 கூடியவன் பாக்கியத்தில் இருந்தால் சுக்கிரன், லாபாதிபதி இந்த வீட்டுக்குரிய குரு இதோடு சேர்ந்து இருந்தால் பாக்கியத்தில் பெரிய லாபம்தான். எப்படின்னா லக்னத்துக்கு 6, 6ஆம் இடம் சாதாரண இடம் இல்லை, பிரமாதமாக கொடுக்கும். சிலருக்கு தெரியாது, ரோண ரோகம், கோர்ட்டு கேஸு வழக்கு அதை தான் சொல்லின்னு இருப்பாங்க. லக்னத்துக்கு 5 யோகம் நிறைந்த இடம், லட்சுமி இடம். இந்த 5க்கு இது தனஸ்தானம், பிரமாதமாக கொடுக்கும். இந்த 6 கூடியவன் 9ல் இருந்தாலும் லாபாதிபதி சேர்ந்திருந்தாலும் இல்லைன்னா லக்னத்துக்கு 2 கூடிய புதன் சேர்ந்திருந்தாலும் டெஃபினட்டாக கோட்டீஸ்வரன், சந்தேகம் இல்லை. ஆச்சுங்களா? அதே மாதிரி இப்போ இன்னொன்று எப்படின்னா, நானே தான் கொடுத்துருக்கிறேன் 3 6 8 12 இடம், அது முக்கியமானது. ஏன்னா ரொம்ப ஜாதகம் நான் பார்க்குறேன், ஒன்றுமே இல்லாத இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரமாதமாக பிரமாதமாக வந்துடுறாங்க. ஆமாம், அவங்களுக்கே தெரியல, தொடர்றதெல்லாம் ஜெயம் சார் இந்த தசை வந்து அப்படின்றாங்க. என்னன்னு பார்க்குறப்போ சொல்கிறேன் பாருங்க, இளையராஜா இசை ஞானி ஜாதகத்தில் பாருங்க, இது லக்னம். இந்த லக்னத்திலேயே சந்திரன், சூரியன், புதன், சனி ஆச்சுங்களா? 4 கிரகம் சுக்கிரன், குரு, ராகு. இதோட பாருங்க 7, 8, 9 பாக்கியத்தில் கேது, தந்தை ஸ்தானத்தில் தந்தையால் பலன் இல்லை. ஷார்ட்டாக கரெக்டாக காமிக்குது பாருங்க கேது. ஆச்சுங்களா? 11 லாபத்தில் குரு இல்லத்தில் செவ்வாய், குருமங்கள யோகத்துக்கு ஈக்குவல். எப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாச்சு. சரி, அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம போவானா? நம்ம சொல்ல வேண்டியது 3, 6, 8, 12 கூடியான் பற்றி தான் பேசணும். சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு 6 கூடியவன் யாரு? சுக்கிரன். அருமையாக கடகத்தில் போய் உட்கார்ந்துட்டான். சரி, அதோட யாரு? லக்னத்துக்கு 8 கூடிய குரு கடகத்தில் சுக்கிரனோட சேர்ந்துட்டான். அதுதான் சொல்ல வரேன். அதாவது 6, 8 கூடியவன் போய் சேர்ந்ததுனால பெருத்த யோகம். முதல்ல அவர் வாழ்க்கை எல்லாருக்குமே தெரியும், சும்மா நான் சொல்ல வேண்டியதில்லை. எவ்வளவோ அலைச்சல், அடுத்த வேளை உணவுக்கே அலைச்சல் தான். அப்படியெல்லாம் பாடுபட்டவர் இன்னைக்கு உலக அளவில் புகழ் கீர்த்தி பிரமாதம், கையில் கோடி கோடியாக பணம் எப்படி வந்தது? இங்கே ஜாதகம் இருக்கணும். ஆமாம், கோடி கோடியாக மக்கள் பிறகுறாங்க, எல்லாமே கோடி சொன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும். என்ன அமைப்பு? லக்னத்துக்கு 6 கூடிய சுக்கிரன் 3ல், அதாவது 3, 6, 8, 12 கூடியவன் 3, 6, 8, 12 இருக்கணும். லக்னத்துக்கு 8 கூடியவன் குரு 3ல். இந்த காம்பினேஷன் 3 இதான் இடம். வெற்றி, புகழ், கீர்த்தி. அந்த வெற்றி புகழ் வர வரைக்கும் சலிக்க மாட்டாங்க. ஓய்வு, ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துட்டு ஓய்ச்சிக்கினே இருக்கணும். அந்த அளவுக்கு பிரமாதமாக செய்யும். அது மட்டுமல்ல, இந்த இடம் இந்த லக்னத்துக்கு 2 கூடியவன் தனஸ்தானத்துக்கு தனம் 3. அதுதான் சொல்ல வருவேன். தனஸ்தானத்துக்கு தனம் பிரமாதமாக கொடுக்கும், சந்தேகமே இல்லை. அமிதாப் பச்சன் தெரிஞ்சிருக்கும் யாருன்னு, உலக அளவில் தெரிஞ்சவங்க தான் இவங்கெல்லாம். பெரிய நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரி பிரமாதமாக கீர்த்தி புகழ். முதல் வாழ்க்கை பிரச்சனை தான் எப்போவுமே. 3, 6, 8, 12 கூடியவன் அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருந்து கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு, அதாவது விடாமுயற்சி விஸ்வரூபம், அந்த மாதிரி அமிதாப் பச்சன் வரார். இப்படி அவர் ஜாதகத்தில் லக்னம் கும்பம், அதிலே கேது ஆச்சுங்களா. சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமத்தில் குரு, சப்தமத்தில் ராகு, அஷ்டமத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், பாக்கியத்தில் 7, 8, 9, பாக்கியத்தில் சந்திரன். சூப்பர். பாருங்க, ஒரு பாயிண்ட் முன்ன சொன்னேன். என்ன சொன்னேன்? 6 கூடியவன் 9ல் இருந்தாலும் சூப்பர். உங்கள் ஜாதகோட பாருங்க, கேரண்டியாக சொல்லுவேன். 6 கூடியவன் 9ல் இருந்தால் நிச்சயமாக பணக்காரனாக வந்தே தீரணும். அதே நேரத்தில் சந்தன குருவார பார்க்குறான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 3 6 8 12க்கு வரேன் மறுபடியும் இந்த தலைப்புக்கு. 8 கூடியவன், அதாவது லக்னத்துக்கு 8 கூடிய புதன் எங்க 8லேயே. சரி, லக்னத்துக்கு 3 கூடிய செவ்வாய் 8ல் அருமையாக அமைஞ்சு போச்சு பாருங்க. 3 கூடியவன் 8ல், 8 கூடிய புதனும் 8லேயே சேர்ந்து பிரமாதமாக குத்தது. 3 6 8 12 கூடியவன் 3 6 8 12க்குள்ளேயே தான் இருக்கணும். இருந்தால்தான் பவர்ஃபுல், அவன் வேலையை செய்வான், உச்சில தூக்கி உட்கார வைப்பான். அதுக்கப்புறம் ஷாருக் கான் இந்தி ஆர்டிஸ்ட், பிரமாதமாக வேறும் புகழும் பிரமாதமாக வந்தாச்சு. இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதி. எப்படி? லக்னம் சிம்ம லக்னம் ஆச்சுங்களா? 11ல் குரு, ராகு, சனி 7ல், சந்திரன் 6ல், சந்திரன் 6ல், சுக்கிரன் 5ல், புதன், கேது, செவ்வாய், சூரியன். பாருங்க, இப்போ இவர் ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா, லக்னத்துக்கு 12 கூடியவன் எங்க இருக்கிறான்? லக்னத்துக்கு 6 இல்லையே, 3 6 8 12. அதே மாதிரி லக்னத்துக்கு 12 கூடியவன் 6ல் அருமையாக கொடுக்கும். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இப்போ இந்த 3 6 8 12 கூடியவன் 3 6 8 12க்குள்ளவே இருந்தாலும், ஒன்றுக்கொன்று சேர்ந்து இருந்தாலும், ஒன்றுக்கு ஒன்று பார்வை பார்த்தாலும் அந்த தசை வர வேண்டும். வந்தால்தான் யோகத்தை கொடுப்பான். ஆகவே ஷாருக் கான் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12 கூடிய சந்திரன் 6ல் விபரீதம் தூக்கின்னு வந்துச்சு. லைஃப்பில் பிரமாதமாக வந்துட்டார். இதே லக்னம் யாரு? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டாரு. இந்த லக்னத்துக்கு 12 கூடியவன் யாரு? சந்திரன். இந்த லக்னத்துக்கு 12 கூடிய சந்திரன் இந்த இடத்துல மகர ராசி.
ஆமாம், ஆனால் அதோட காம்பினேஷனு செவ்வாய், இங்கே குரு, இங்கே ராகு, இங்கே கேது, சனி, சுக்கிரன், புதன், சூரியன். சரி, இப்போ சூப்பர் ஸ்டார் எப்படி அவரே சொல்லார். என்ன சொன்னார்? படாத பாடு நான் பட்டது சாதாரண விஷயம் இல்லை, எவ்வளோ பாடுபட்டு நானும் வந்தேன். ஆமாம், அவ்வளவு கேவலெல்லாம் கூட பட்டேன். ஆமாம், வறுமை வாட்டி வதக்குச்சு. ஆனால் பிரமாதம் இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார். எப்படி லக்னத்துக்கே 12 கூடியவன் சந்திரன் 6ல், அதுதான் முக்கியமானது. மற்ற கிரகம்லாம் எங்கன்னா உங்களுக்கு கூட நீங்கள் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எங்கே வேணாலும் இருக்கட்டும், 3 6 8 12 அந்த 3 6 8 12 கூடியவன் இருக்கிறானா, அந்த தசை ஏதாவது வருதா, இல்லை அந்த புத்திநாதன் வருதா பாருங்க. கவலையே படாதீங்க, டெஃபினட்டாக பிரமாதமாக சூப்பராக வருவீங்க. ஆமாம், அதை மட்டும் நான் கேரண்டியாக சொல்லுவேன். என்னுடைய அனுபவத்தில் எவ்வளவோ பார்த்துட்டேன். இந்தியாவின் கோட்டீஸ்வரர் முகேஷ் அம்பானி, லக்னம் விருச்சிக லக்னம், சனி, தனுசு ராசி, 12ல் ராகு, இந்த இடத்துல 10ல் குரு ஆச்சா. அதுக்கப்புறம் செவ்வாய், இந்த இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், கேது. ஆமாம், புதன், சுக்கிரன், சூரியன், கேது. இப்போ இதில் என்ன ஒரு விசேஷம்னா, 8 கூடிய புதன் பிரமாதமாக 6ல் போய் உக்காந்தான். 12 கூடிய சுக்கிரன், இந்த வீடு யாருது? துலாம், சுக்கிரன் வீடு. இந்த சுக்கிரன் 6ல் உக்காந்தான். 8 கூடியவன் 12 கூடியவன் 6ல். தொடுறதெல்லாம் மண்ணை தொட்டாலும் பொண்ணு, எது ஆரம்பித்தாலும் லீடிங். அந்த மாதிரி இந்த ஜாதகம் எப்பவுமே யோக ஜாதகம் இருக்கு. அந்த யோக ஜாதகத்தை விட இந்த மாதிரி பிளானட்ஸ் இருக்கு பாருங்க, 3 6 8 12. அதெல்லாம் 3 6 8 12 இருந்ததுன்னா நம்பி இருக்கலாம், பிரமாதமாக தூக்கிட்டு வந்துடும். ஐயோ நான் என்ன பண்ண போகிறேனோ, என்ன செய்ய போகிறேனோ, அந்த புலம்பெல்லாம் நின்றுடும், எங்கேயோ பிரமாதமாக வரும், அந்த மாதிரி செய்யும். ஆமாம், அதுக்கு தான் இதை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ சுந்தர் பிச்சை, இவர் சாதாரணமாக இருந்தவர் தான். யார்?
கூகுள் CEO இன்னைக்கு நிமிஷத்துக்கு வருமானம், மாதத்துக்கு வருஷத்துக்கெல்லாம் இல்லை, அவர் நிமிஷத்துக்கு வருமானம் பல கோடி சம்பாதிச்சுன்னு இருக்கிறார். தேடின்னு வருது. எப்படி? லக்னத்துக்கு 3 8 கூடியவன் யாரு? சுக்கிரன். 3 8 கூடியவன் 3லேயே. அதே நேரத்தில் 12 கூடிய சனி லக்னத்துக்கு 12, லக்னத்துக்கு 12 கூடிய சனி 3ல். சனியை சுக்கிரனும் சேர்ந்தாச்சு. பிரமாதமாக. சாதாரணமாக ஒரு டீம் இருக்குது. சனி தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை சனி புத்தி வந்தால் யோகம் செய்யும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் ஜாதகத்தில் எல்லா கிரகம் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. முக்கியமாக நம்ம இதை தான் பார்க்குறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லக்னத்துக்கு 3 8 கூடிய சுக்கிரன் 3ல், லக்னத்துக்கு 12 கூடிய சனி 3ல். இந்த காம்பினேஷன் பிரமாதம், லீடிங், கோடி கோடியாக பணம் கையில். அந்த மாதிரி அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறது என்னன்னா, ஏன் எங்களை கேட்குறாங்க ஜாதகம் கொடுத்தவுடனே, ஐயா என் ஜாதகம் பாருங்க, கோட்டி சொன்னாவுனா இதுதான் தேவை தான், பணம் தேவை. பணம் இல்லாத ஒன்றும் வாழ முடியாது. நான் சொல்லின்னு இருக்கிறேன்னா நானே பணம் வருமானம் தான் பார்த்துன்னு இருப்பேன். அது ஜென்ரல், யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு 3 6 8 12 கூடியவன் 3 6 8 12 இருந்தால் ஒன்றோடு ஒன்று இணைந்து அதே 3 6 8 12 இருந்தால் நம்பி இருக்கலாம். கவலையே படவானா, பயப்பட வேண்டாம். நன்றி.